வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குணா R O water service அவங்களுடைய ஒரு வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு பெரிய பிளான்ட் மாதிரி வச்சு தேவைப்படுறவங்களுக்கு நேரம் வந்து காலையில் ஆறரைலேருந்து ஒரு மணி வரைக்குமும் மதியம் நாலுலேருந்து ஒம்பது மணி வரைக்குமும் தண்ணி வந்து இந்த வாட்டர் பிளான்ட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரியே இந்த ஊர் பகுதி முழுக்கவே அறுபத்தி ஓராவது வார்டு முழுக்க இரும்புலியூர் நகர், அருள் நகர், ரோஜா தோட்டம் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லுமே வந்து தண்ணி வந்து டேங்கர் லாரி சர்வீஸ் மூலமாகவும் வீடுங்களுக்கே வாசல்களுக்கே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வராங்க. நீங்கள் அந்த பேப்பர்லேயே பார்க்கலாம், நோட்டீஸ் பேப்பரில் பதினஞ்சு ரூபா தான். சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் ரவிச்சந்திரன்.
வணக்கம் சார். சார் வந்து நம்ம குணா வாட்டர் சர்வீஸ் ஆர்ஓ அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, ஓனர் சார் தான் நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம் சார். சாரை பார்த்து உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும், முன்னாள் கவுன்சிலர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஊர் பகுதி இந்த அளவுக்கு வளமாக இருக்குதுன்னா நிறைய மக்கள் நல திட்டங்களை யோசித்து யோசித்து மக்களுக்கு செய்துட்டு வர ஒரு மாபெரும் தலைவர்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய இன்றைக்கு குணா R O வாட்டர் சர்வீஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பேசுகிறோம். சார், இந்த டைம்க்கு வந்திருக்கீங்களே சார், இப்போது தண்ணி வந்து லாரியில் நீங்கள் பிடிக்க மாட்டீங்களா சார்? இவங்க லாரி சர்வீஸும் கொடுக்குறாங்க இல்லையா?
லாரி ச வரும், ஆனால் டைமாக இருந்தால் பிடிப்போம், இல்லைன்னா இங்கே வந்து பிடிச்சிக்குவோம்.
இது உங்களுக்கு எவ்வளோ வசதியாக இருக்குது சார்?
அது நல்லா சௌகரியமாக இருக்குது.
உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது.
ஆமாம்
இப்போ நேரத்துக்கு லாரி வர சமயத்துக்கு நீங்கள் வீட்டில் இல்லைனா கூட இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சௌகரியமாக இருக்குது.
விலை எப்படி சார் இருக்குது?
அதெல்லாம் ரீ ரீசனபிள் தான்.
ரீசனபிள் ரேட்டு தான், பதினஞ்சு ரூபா. சரி சார், தண்ணி குடிக்கிறதுக்கு எப்படி சார் இருக்குது?
ஆ, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா.
ரொம்ப நல்லா இருக்கு. சரி சார், ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much sir. Sir உங்களுக்கு.